அவருக்கு நம்ம போலிங்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து போலர் எனக்கு அதுல ஆஃப் ஸ்பின் தான் நல்லா போடுவேன் நான்.
பிளாஷ்பேக்.
கிரவுண்ட்ல பூந்து என்ன கலாட்டா பண்ற?
நான் ஸ்பின் பாலிங் போட போறேன்.
ஏய்யா, ஸ்பின் பாலிங்னா பால சொயிட்டு போடுவாங்க, நீ என்ன இடுப்ப சொயிட்டு சொயிட்டு கேமரா டான்ஸ் ஆடிட்டு இருக்கற?
மூணு விக்கெட் எடுத்தப்போ இல்ல ஆஃப் பிரேக் போட்டு தான் எடுத்தேன்.
கூச்சமே இல்ல.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் பிளேயர் யார் சார்? பார்த்து மோட்டிவேட் ஆன ஸ்போர்ட்ஸ் பிளேயர்?
கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும்
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகச்சிறந்த லெக் ஸ்பின்னர்.
நான் வந்து போலர் எனக்கு அதுல ஆஃப் ஸ்பின் தான் நல்லா போடுவேன் நான்.
மிகச்சிறந்த லெக் ஸ்பின்னர்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
ரெண்டு பேருக்குமே, சிறுபான்மை மக்களுக்கும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் வேற வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. They were in a trap. இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல திரு விஜய் அவர்களுடைய வருகை எல்லாருடைய கதவுகளையும் திறந்திருக்கிறது, எல்லாருடைய கணக்குகளையும் மாற்றிருக்கிறது.
அமாவாசை கால் படுது
முட்டுதுங்களா? அத்தனை இடம் இருக்குதுல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல.
ஏன் அமாவாசை நீ தான் பேசுறியா?
நாகராஜ சோழன் எம்ஏ.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அந்த ஜோசப் விஜய்ங்கிற பேர்ல லெட்டர் ஹெட்ல போட்டபோது அப்போ வந்து என்னன்னா, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவு தரக்கூடிய திமுக வந்து ஒரு பிராக்சி. அப்போ தி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு கட்சி வேணுமா, சிறுபான்மையராலே நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி வேணுமாங்கும் போது அது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வரும்ல.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா. வாரிசு இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
சமத்துவத்தை போற்றுவதும் பாதுகாப்பதும் தான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. திராவிட மாடல், அந்த திராவிட மாடல்ன்ற வார்த்தைக்கு அவங்க டெவலப்மெண்ட்டை ஒரு பக்கம் அவங்க
திராவிட மாடலுங்கிற வார்த்தைக்கு தினம் ஒரு அர்த்தம் உங்களுக்கு கிடைக்கும். திராவிடம்ங்கிற வார்த்தைக்கே தினம் ஒரு அர்த்தம் கிடைக்கும். நீங்க வந்து அதுக்கு நான் ஏதோ விமர்சனமா கேலியா சொல்ல நீங்க நினைச்சிட வேண்டாம். திரு சுபவீர பாண்டியன் அவர்கள் சென்னை பிரஸ் கிளப்ல வச்சு கொடுத்த பிரஸ் மீட்.
டேய் மாப்பிள, குட்ட லெவலுக்கு இறங்கி குழப்பினாவே குமுற குமுற அடிப்பானுங்க. இப்ப கடல் லெவல்ல காலப்பட்டிருக்கேன், கதற கதற அடிப்பானுங்கடா.
யோ ஆரம்பியா சீக்கிரம்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே. அமைதி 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 அமைதி.
ரொம்ப தெளிவா திராவிடம் என்பது என்ன அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பி, அது ஒரு இனம், அது ஒரு குழு, அது ஒரு நிலப்பரப்பு, அது ஒரு மொழி கூட்டம் அப்படின்னு மாறி மாறி அது ஒரு உணர்வு அப்படின்னு முடிச்சிட்டார்.
அப்ப எல்லாம் பீலாவா?
இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு
சார்.
ஏதாவது சொல்லி குழப்பி அவங்கள.
என்னத்த சொல்லி சார் குழப்புறது?
இலுமினாட்டின்னு சொல்லு
சார். இலுமினாட்டியா?
அவனே குழப்பிட்டான்டா. நம்ம கையும் களவுமா இதுல சிக்கிட்டோம்னு வச்சுக்க, கண்ணுக்கு தெரியாத நாலு விஷயத்த சொன்னா அவன் நிமிந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம குனிஞ்சு வண்டி ஓட்டிட்டு போயிட்டோம் அந்த கேப்ல.
ஸோ திராவிடம்னா என்னன்னு அவங்களாலேயே வரையறுத்து சொல்ல முடியலங்கிற பார்க்குறோம். தமிழ் அப்படின்னா என்னங்கிற சொல்லி, தமிழ்னா மொழி, தமிழன்னா இனம், இந்தியான நாடு, ஒரு ஒரு கேட்டகரிஸ் வந்துருக்கீங்களா? அப்போ வந்து அப்படி சொல்ல முடியல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்?
திராவிடம் என்ன? திராவிடம்ங்கிறதே உருவாக்கப்பட்ட கால்டுவெலுக்கு முன்னாடி திராவிடம்ங்கிற பத்தின பா பார்வையே கிடையாது. அப்படி ஒரு பேச்சோ ஒரு பிரிவோ அது கிடையவே கிடையாது. அவர் உருவாக்கின ஒரு சித்தாந்தம், திட்டமிட்டு பிரிவினை உண்டாக்குறக்கார ஒரு சித்தாந்தம். திராவிடம்னு ஒன்று அழுத்துனீங்கன்னா ஆரியம்னு ஒன்று அழுத்தணும், அதுதான் அவங்களுடைய.
சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த ஸ்டாலிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆரியம் பற்றி, ஆரிய படையெடுப்பு பற்றி அம்பேத்கர் அவர்கள், இவர்கள் எல்லோரும் போற்றி பெரிதும் மதிக்கக்கூடிய மதிக்கப்பட வேண்டிய அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக சொல்றார், அது குப்பையில் போட வேண்டிய தத்துவம்ன்றார்.
ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போது அதை பண்ணலாம் கூட, அதை தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறதும் பெரிய தப்புன்னு அம்பேத்கர் சொல்றாரு.
அதனால என்ன, என்ன பண்ணிருக்கிறோம்?
அதை நீங்க பண்றீங்களே,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அப்ப திராவிடம்னா என்னங்கிறது முதல் பிரச்சனை. அதுலயே குழப்பம் இருக்கிறதுனால திராவிட மாடல்ல நூத்தி ஐம்பது குழப்பம் இருக்கும். ஆப்வியஸா வளர்ச்சி தான் திராவிட மாடல், ஆரியத்துக்கு எதிரானதான் திராவிட மாடல், பல தமிழர்களுக்கு முன்னிறுத்துறது தான் திராவிட மாடல் அப்படின்னு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
திராவிட மாடல் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையுமே தமிழ் கிடையாது. ஸோ திராவிட மாடல் என்பது மத சார்பின்மைக்கான விஷயம்னா ரொம்ப தெளிவாக இன்னைக்கு திரு stalin பேசுனதுக்கான கவுண்டர் கலைஞர் பேசுனது தான். ஆர்எஸ்எஸ் பற்றிய தவறான புரிதல் தமிழகத்தில் சில இளைஞர்களிடம் இருக்கிறது.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
அதை போக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அப்படின்னு முரசொலியில் எழுதுறார்.
ஏண்டா எப்படி ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்தது எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
மைனாரிட்டிஸை தான் டார்கெட் பண்ணுன்ற மாதிரி எஸ்ஐஆர் வரைக்கும், S I R nothing to do with religion, ஆனாலும் இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு தான் பண்றாங்க, குறியிட்டு தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்னடா புத்தலாட்டம் அது? யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நம்ம ஏற்கனவே சொன்ன போல தமிழ்நாட்டிலேயே அதிகமாக ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாக்காளருடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்குன்னா அது குளத்தூர் தொகுதியில் பெயர்கள் சரியாக நீக்கப்பட்டிருந்துச்சா நீங்க எதிர்த்தது தப்பாயிருச்சு. பெயர்கள் தவறாக நீக்கப்பட்டிருந்தா அவங்க நடவடிக்கை எடுங்கன்ற.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே, சிதறலே சமாளிப்போம்.
இது நீங்கள் குறிப்பிட்ட போல வெறும் இல்லாத பூதம், பயங்காற்ற பூதமே தவிர உண்மையான விஷயம் இல்லை.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து.
அதிலேயே பிறந்திருக்கிறாங்க, அதிலேயே ஊறி போயிருக்கிறாங்க.
எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா சென்டர் வர்சஸ் அஸ் அப்படின்ற அவர் இப்போ கூட சொல்லிக்கிறார், இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கான யுத்தம், இதுல இன்னைக்கு தோத்துட மாட்டோம் அப்படின்னு முதல்வர் stalin பேசியிருக்கிறார்.
இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கான உத்தங்கிற யுத்தங்கிறதுல அவனுக்கு குறுக்க பூந்துக்கிறேன். சிஎம் வந்து ரெண்டாயிரம் வருஷ போராட்டம் அப்படின்றார். அது திருப்பி அகைன் இந்த ஆரிய திராவிட தத்துவம் தான் இருக்க முடியும். ஆரிய திராவிடங்கிற தத்துவமே ரெண்டாயிரம் வருஷம் பழசு கிடையாது. முதல்ல அது அந்த தத்துவமே கால்டுவெலுக்கு பிறகானது, இருநூறு முந்நூறு வருடங்களுக்கு உள்ளானது. அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அங்க வேலையே கிடையாது.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல வேலைக்கு போகையில, நாங்கெல்லாம் அந்த காலத்துல கக்கூசுக்கு போகையில தண்ணி எடுத்துட்டே போக மாட்டோம், அறுத்து தொலைக்கிறானுங்கப்பா.
இன்னொன்னு
ஒரு கட்டத்திலாம் udhayanidhi அவர்கள் நானும் ஒரு கிறிஸ்தவர்னு சொன்னதெல்லாம் இருக்கு.
பலமுறை சொல்லிட்டார், பலமுறை சொல்லிட்டார். அவர் வந்து அதை எப்படியாவது அழுத்தி யாராவது நம்ப மாட்டீங்களாங்கிற இடத்துக்கு போயிட்டார். அவருடைய அவர் மனைவி கிறிஸ்தவர். அதனால் நான் பள்ளிக்கூடம் வந்து பள்ளி கல்லூரி தான் கிறிஸ்தவ கல்லூரி பள்ளிக்கூடம் படித்தேன். அதனால் வந்து என்னை எப்படியாவது அவர் வந்து லாஜிக்கலாக நான் ஒரு கிறிஸ்தவர் தானே அப்படின்னு சொல்லி வர்றாரு. ஃபேக்சுவலாகவே ஒரு கிறிஸ்தவர்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்களேங்கனால அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு வர்றாரு.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
நான் ரெண்டு இன்விடேஷன் உங்களுக்கு ஷேர் பண்றேன், ஓகேங்களா? நேத்து நடந்த ஒரு இன்விடேஷன், நேத்து நடந்த இன்விடேஷன்ல கூட கிறிஸ்துவ வந்து போடவே இல்லை. வெறும் stalin மட்டுமே நிக்கிறாரு. இது என்ன கிறிஸ்துமஸ் விழாவா? வியாபாரங்க, பொலிட்டிக்கல் வியாபாரங்க.
Why, Dada? Why?
No, this is business.
This is my sweat.
I know, but I did business.
Shut up!
ஒரு கிறிஸ்துமஸ் விழானா என்ன? குழந்தை இயேசு பிறக்கிற மாதிரி, மரியா இருக்கிற மாதிரி, சூசை பிறக்கிற மாதிரி, இப்பதானே பொதுவா இருக்கும்.
அப்படிதான் இருக்கும் பொதுவா.
போஸ்டர்ல கிறிஸ்துவே போடாம ஒரு கிறிஸ்துமஸ் விழா நடத்தியிருக்காங்க. பின்னாடி இருக்க பேனர்ல கிடையாது.
கந்தநாட்டு டிராமா தம்பி, எந்த விஷமா இருந்தாலும் தத்ரூபமா போடுவோம்.
கடைசியா வந்து முதல்வர் வந்து பேசுறாரு, அவருக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற மாதிரி. மத்தவங்க பேசும்போது பின்னாடி முதல்வர், அவர் பையன், அவங்க அப்பா எல்லாம் இருக்காங்க. கடைசியா முதல்வர் பேசும்போது மட்டும்தான் அது ஒரே ஒரு கடைசி ஒரு அவர் பேசின ஒரு பத்து நிமிடமோ பதினஞ்சு நிமிடமோ மட்டும்தான் அந்த போட்டோ வருது.
இப்போதானே உங்களை பத்தியெல்லாம் எனக்கு புரியுது. உன் தலைவன்கிட்ட போய் சொல்லு, எங்களுக்கு கட்சியெல்லாம் வேணாம், நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோம்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஆ, ஊசிய போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.